அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டேய் முத்துப்பாண்டி, உங்க அப்பன் தான் சதி பண்ணானா, நீ அதுக்கு மேல கூடவே இருந்து சதி பண்ணிட்டியேன்னு சொல்லி சண்முகம் முத்துப்பாண்டி மேல கோவப்படுறாங்க. டேய் அர்த்தம் இல்லாம பேசாத, கொஞ்சம் புரிஞ்சு பேசு. சட்டத்துக்கு விரோதமா இப்ப முத்துப்பாண்டி எதுவும் செய்ய முடியாது. அதுவும் தனிப்பட்ட முறையில ஏதாவது ஒண்ணுன்னா கூட அவனால ஹெல்ப் பண்ண முடியும். இப்போ ஆபீஸருக்கு முன்னாடியே நிரூபிக்கப்பட்டதுனால இப்ப அதனாலதான் வீராவை உள்ள தூக்கி வச்சிருக்காங்க.
ஐபிஎஸ் இதை நீ
புரிஞ்சுக்கோ, வீராவை சட்டப்படிதான் நம்ம வெளியில கொண்டு வரணும். தப்பு எங்க நடந்ததுங்கிறத நீ புரிஞ்சு யோசிச்சு பேசுங்கிறாங்க பரணி.
முதல்ல
அந்த குற்றவாளி யாருங்கிறத கண்டுபிடிக்கலாங்கிறாங்க. பஸ் கண்டக்டர், டிரைவர் இவங்களுடைய நம்பரெல்லாம் வாங்கி பஸ்ஸோட நம்பரையும் வாங்கி வச்சுட்டாங்க. இந்த பக்கமா பஸ்ல யாரெல்லாம் வந்தாங்க அப்படிங்கறதையும் ஒரு லிஸ்டா எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இங்க கனி கூட்டிட்டு வந்து கனியை படமா வரைய சொல்றாங்க. நான் கூட இருந்து ஐடியா கொடுக்குறேங்கிறாங்க சண்முகம். நீங்க யாரும் கூட இருந்து குழப்பி வைக்க வேண்டாம், நீ வெளியில இரு சண்முகம். வீரா சொல்ல சொல்ல கனி அழகா வரைஞ்சிருவா, அதுக்கப்புறமா நம்ம ஆளை கண்டுபிடிச்சிடலாங்கிறாங்க பரணி. கனி, நீ வரைஞ்சு கொடுக்குற படத்தை வச்சு தான் வீராவை வெளியில எடுக்க முடியும். அவன் நாளைக்கு போலீஸ்ல ஜாயின் பண்றான்னா அது உன்னாலதான், நீ தான் அந்த திருடனை வரைஞ்சு காட்டணுங்கிறாங்க அண்ணாச்சி. சொன்னதும் சரி நான் வரைஞ்சிருவேன் அப்படிங்கிறாங்க கனி. ஏ கனி, உனக்கு வேணா நான் சப்போர்ட்டா இருக்கட்டுமாங்கிறாங்க சண்முகம். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், வெளியில போங்க. பஸ்ல யாரெல்லாம் வந்தாங்க அப்படிங்கறத நீ கண்டக்டர் டிரைவர்கிட்டையும் கேட்டு விசாரிச்சு நமக்கு சந்தேகப்படுற மாதிரி யாராவது இருக்காங்களான்னு பாருங்க.
ஒரு லிஸ்ட்
போட்டு எழுதி வச்சிருக்காங்க. அந்த அம்மா எங்க ஏறினாங்க, வீரா ஏறின இடத்துல இருந்து அந்த அம்மாவும் ஏறி இருக்காங்க. அவங்க கூட எல்லாம் யாரெல்லாம் ஏறி இருக்காங்க இது எல்லாம் கண்காணிக்கிறாங்க. பாதையில இறங்குனது ஒருத்தர் மட்டும்தான். அவரு எனக்கு நல்ல முகம் ஞாபகம் இருக்குங்கிறாங்க வீரா. அப்படியா சொல்ற? வீராவுக்கு பக்கத்துல நின்னவங்க மேல சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க. அப்படியா, அவங்க முகம் ஞாபகம் இருக்கா அப்படிங்கவும் இருக்கு. நான் சொல்ல சொல்ல டிராயிங்கை வரைஞ்சா நிச்சயமா அடையாளம் காட்டுவேங்கிறாங்க வீரா. நம்ம கனிதான் அழகா வரைவாளே, சொல்ல சொல்ல அவளும் நல்லா வரைஞ்சிடுவா, அவளை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி கனியை வைகுண்டம் கூட்டிட்டு வராங்க. ஏய் கனி, வீரா சொல்லும்போது நீ நல்லா அதை அழுத்தம் திருத்தமா மனசுல பதிய வச்சு நீ வரைஞ்சு காட்டுங்கிறாங்க. சரிக்கா நீ சொல்லு, நான் வரைஞ்சிடுறேங்கிறாங்க கனி. சண்முகத்துக்கு சந்தேகமாவே இருக்கு, வீராவை எதுக்காக இப்படி ஒரு விஷயத்துல மாட்டி விட்டுருப்பாங்கிறாங்க. அதுவும் தவிர வீரா இன்னமும் வேலையில ஜாயின் பண்றதுக்கு ஒரே நாள் தான் இருக்கு. டேய் ஒரு நாள் கூட கிடையாது, பன்னெண்டு மணி நேரம் தான் இருக்குதுங்கிறாங்க பரணி. அந்த நபரை கையும் களவுமா பிடிச்சு வீராவை சீக்கிரமா வெளியில கொண்டு வரணுங்கிறாங்க பரணி. எனக்கு என்னமோ அந்த செயினை காணோம்னு சொன்னால அந்த பொம்பளை மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. அப்படியே சொல்ற, எதை வச்சு நீ சொல்ற அப்படின்னு சண்முகம் கேட்கவும், செயினை வாங்கி கொஞ்சம் வருஷம் ஆச்சுன்னு சொல்றா. ஆனா அந்த செயின்ல கையோட ரசீதையும் வச்சிருந்தா. ஆனா அந்த செயின்ல விலையை கூட பிரிக்காத ரசீதுமெல்லாம் இருந்துச்சு. அந்த அம்மா தானே செயினை காணும்னு கேஸை கொடுத்துருக்காங்க, அந்த அம்மா மேல நீ எப்படி சந்தேகப்படுறீங்கவோ? இல்ல இல்ல பரணி, அந்த அம்மா பேசுற விதமே சரியில்லை, முதல்ல அந்த அம்மாவிலிருந்தே நம்ம கேஸ் ஆரம்பிக்கலாங்கிறாங்க. அப்படியே சொல்ற? சரி, அவங்க எங்க இருக்காங்க, எங்க இறங்குனாங்க, எங்க ஏறினாங்கன்னு கண்டுபிடிச்சா நிச்சயமா நம்மளுக்கு இதுல ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்குங்கிறாங்க. வந்தவங்க எல்லாத்துக்கிட்டையும் ஃபோன் நம்பர் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த செயினை காணோம்னு சொன்ன அந்த அம்மாவோட ஃபோன் நம்பரையும் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த அம்மாவோட ஃபோனுக்கு தான் ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த அம்மா எந்த ஊருன்னு கேட்கும்போது அந்த அம்மா ஒரு ஊரை சொல்றாங்க. கண்டக்டரையும் டிரைவர்கிட்டையும் அந்த செயினை காணான்னு சொன்ன அந்த அம்மா எங்க ஏறினாங்க எங்க இறங்குனாங்கன்னு சொல்ல முடியுமான்னு கேட்கவும் அவங்க ஒரு அட்ரஸ் சொல்றாங்க. அட இந்த ஊர் தானா, இது ரொம்ப பக்கம் தானே, இது நம்ம பாத்துக்கலாங்கிறாங்க முத்துப்பாண்டி. இங்க வீரா சொல்ல சொல்ல கனி அழகா அந்த ஆளோட படத்தை வரைஞ்சிடறாங்க.
கனி வர
வரைஞ்சு காட்டுனதும் வீரா அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. இவனே தான், இவனே என் பக்கத்துல நின்னா இவனே தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க வீரா. லே வீரா, இவன் தானே, சந்தேகம் இல்லையில, நாளைக்குள்ளேயே இதே ஸ்டேஷன்ல அவனை கொண்டு வந்து நான் நிறுத்துறேன்னு சொல்லிட்டு வரைஞ்ச படத்தை சண்முகம் கையில வாங்கிட்டு போறாங்க. பரணியும் டே இருடா, நீ மட்டும் தனியா போகாத, நானும் கூட வரேன்னு சொல்லி பரணியும் சண்முகமும் அங்கிருந்து கிளம்புறாங்க.
எப்படி
யாவது காலையிலக்குள்ள கண்டுபிடிச்சு வீராவை சீக்கிரமா வெளியில எடுத்துடணும், டைம் வேற இன்னும் கம்மியா இருக்கு. அந்த அம்மாவோ ஏதோ மனசுல வச்சுக்கிட்டு தான் வீராவை பழி வாங்குறதா நினைச்சு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டுட்டாங்கன்னா வீராவோட வாழ்க்கையே வீணா போச்சு. அந்த திருடனுங்களை கண்டுபிடிச்சதும் நீ ஆவேசப்படாம கோபப்படாம நிதானமா பேசித்தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம கையும் களவுமா பிடிக்கணும்.
உன்
கோபத்தை வந்த இடத்துல காட்டினேன்னா கோட்டை விட்டுருவோம், ஜாக்கிரதையா அமைதியா வரணுங்கிறாங்க பரணி. ஆமா மச்சான், வீராவோட லட்சியம் தான் முக்கியம், உன்னோட கோபத்தை வெளிப்படுத்திடாதேன்னு சொல்லி விடுறாங்க முத்துப்பாண்டி.
நம்ம என்
தங்கச்சியோட இந்த நிலைமைக்கு காரணமானவங்களை பார்த்ததும் என்னால எப்படி கோவப்படாம இருக்க முடியும்னு சண்முகம் கேட்கவும், கொஞ்சம் பொறுமையா இருந்துதாண்டா ஆகணும், ஏதோ சதி திட்டம் பண்ணிருக்காங்கன்னு தெரியுது, அது தெரிஞ்சு நாம கோவப்படலாமா? ஆத்திரமும் கோவம் கண்ணை மறைச்சதுன்னா வீராவோட வாழ்க்கை பாதிச்சிடும். முடிஞ்ச வரைக்கும் உன்னோட கோவத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு பேசாம என் பின்னாடி வாங்குறாங்க பரணி.
வீரா
அழுதுகிட்டே நிக்கிறாங்க. வீரா நீ ஒன்னும் அழுகாத, நாங்க கூடிய சீக்கிரம் அந்த திருடனை கண்டுபிடிச்சு இங்க கொண்டு வந்து நிறுத்தணும், இதுல இருந்து நாங்க எப்படியாவது விடுபட்டு கூட்டிட்டு வந்துருவோம், நீ கவலைப்படாதீங்கிறாங்க.
உன்னை
ஆமா பரணி, இதுல இருந்து என்ன வெளியில மீட்டு கொண்டு வரலைன்னா நிச்சயமா என் லட்சியமே பாழா போயிரும், நான் கண்ட கனவெல்லாம் வீணா போயிரும் பரணி. என் பேர்ல எஃப்ஐஆர் கேஸ் எழுதிட்டாங்கன்னா திரும்ப நான் இந்த வேலையில ஜாயின் பண்ணவே முடியாது, யாரோ இப்படி சூழ்ச்சி பண்ணி தான் என்னை இப்படி சிக்க வச்சிருக்காங்க, தயவு செய்து எப்படியாவது கண்டுபிடிச்சு கொண்டு வந்து நிறுத்தி என்னை காப்பாத்துங்கன்னு கெஞ்சி அழுகுறாங்க வீரா. வீரா நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிறோங்கிறாங்க முத்துப்பாண்டி.
அந்த ஏ
நம்பிக்கையில தான் மாமா இருக்கேங்கிறாங்க வீரா. வீரா நம்பிக்கையோட இரு, காலையில அண்ணன் உன்னை வெளியில எடுத்துருவேன், அந்த சண்டால மட்டும் என் கையில கிடைக்கட்டும், அப்படியே பிழிஞ்சு எடுத்துட்டு போறேன் பாருன்னு சொல்லிட்டு சண்முகம் வெறியோடும் கோபத்தோடும் கிளம்புறாங்க. டேய் இப்பதானே சொன்னேன் கோவப்படாதேன்னு, கோவப்பட்டினா எந்த உண்மையும் வெளியே வராதுடா, நான் சொல்றத கேளு, நீ வந்து பொறுமையா இருக்கணும், அப்படின்னா மட்டும் நீ என் பின்னாடி வான்னு பரணி சொல்லவும் என் ஆத்திரத்தை எல்லாம் என் தங்கச்சிக்காக கட்டுப்படுத்திக்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி சண்முகம் கிளம்பி வராங்க. கனி வரைஞ்சு கொடுத்த படத்தை வச்சு அங்க எல்லாத்துக்கிட்டையும் விசாரிச்சுக்கிட்டே வராங்க முத்துப்பாண்டியும் சண்முகமும். இவன் திருட்டு கேஸ்ல நிறைய மாட்டியிருக்கான், கொலைப்பழி கேஸும் இருக்கே, இவன் பணத்துக்காக எதையும் செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இவன் வீடு எங்கேன்னு கேட்கவும் அவனோட வீட்டு அட்ரஸை சொல்றாங்க. அவனை போய் கையும் களவுமா பிடிக்கிறாங்க. பிடிச்சதும் அடி அடின்னு அடிக்கிறாங்க. அவன் உண்மையை சொல்றான். இல்ல இல்ல ஒரு அம்மா தான் என்னை கூட்டிட்டு வந்தாங்க, அந்த அம்மா கையிலேருந்து செயினை என்கிட்ட கொடுப்பாங்க, அந்த செயினை இந்த பொண்ணோட பையில போட சொல்லி சொன்னாங்க, மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது, அந்த அம்மா வீட்டை காட்டுறவாங்கன்னு சொல்லிட்டு அந்த திருட அந்த அம்மா வீட்டை காட்டுறாங்க.
செயினை
பறி கொடுத்துட்டேன் அப்படின்னு பஸ்ல சரியான கலாட்டா பண்ண அந்த அம்மா வீட்டை கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த அம்மா இன்ஸ்பெக்டர் கிட்ட போன்ல பேசிட்டு இருக்காங்க.
குரு சார்
நீங்க சொன்ன மாதிரியே அந்த செயினை அந்த பொண்ணோட பையில தூக்கி போட்டு எப்படியோ திருட்டு பழிய சுமத்தியாச்சு சார், கரெக்டா கச்சிதமா முடிச்சிட்டோம், ஆனா அவங்கனால எங்களை எல்லாம் கண்டுபிடிக்கவே முடியாது சார்னு சொல்லிட்டு இருக்காங்க.
காரியத்தை
எதுக்கும் உங்ககிட்ட விசாரணைக்காக வந்துட்டு தான் இருப்பாங்க, நீ கொஞ்சம் கவனமா இருக்கான்னு கொண்டு நீ செயினை கொடுத்து அந்த பையில போட்டானே அந்த திருடன் அவனை காட்டி கொடுத்துறாதீங்கிறாங்க.
இருக்கணும்.
இல்ல சார், அவனை பத்தின விவரம் எனக்கு எதுவும் தெரியாது, நீங்களா நியமிச்ச ஆள் தானே அப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த திருடனே வந்துடுறாரு. இதை பாருங்க, இந்த வீடு தான் அந்த வீட்டம்மா அப்படின்னு சொல்லவும் வீட்டு கதவை அப்படி படார்னு திறந்துக்கிட்டு சண்முகம் உள்ள போறாங்க. போனது முத்துப்பாண்டி போனை பிடிங்கிறாங்க. அந்த பக்கமா குரு இன்ஸ்பெக்டர் தான் லைன்ல இருக்காங்க.
என்ன நீ
பேச வேண்டியவங்க கிட்ட பேசிட்டியாங்கிறாங்க. பயந்து நடுங்கி நிக்கிறாங்க அந்த அம்மா.
சார்
என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க, ஆமா இந்த செயின் எப்போ வாங்கினேன்னு சொன்னேன், எங்க கொண்டு போகணும்னு சொன்னேன், எந்த கடைக்கு கொண்டு போறதா சொன்னேன் அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது அந்த அம்மா திரு திருன்னு முழிக்குது.
எப்
சொல்லு, எந்த கடையில இந்த நகையை வாங்கினேன், எந்த கடையில அடமானம் வைக்க போனேன் அப்படின்னு கேட்கவும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தவன் நடுங்க ஆரம்பிச்சிடுறாங்க. சார் இப்படியெல்லாம் என்ன கேள்விக்கு மேல கேள்வி கேட்காதீங்க சார், பணத்துக்கு அர்ஜென்டா இருந்தது, அதனால நான் நகையை கொண்டு வைக்க போனேங்கிறாங்க.
சரி
சரிம்மா, ஓ நகையை எதுக்காக அந்த திருடங்கிட்ட கொடுத்தேன்னு கேட்கறாங்க. முத்துப்பாண்டி, பரணி, சண்முகம் இவங்க கிட்ட நல்லா அந்த அம்மா வசமா பாண்டிக்கிடுச்சு, கையும் களவுமா பிடிச்சிட்டாங்க.
உன்னை
எல்லாம் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிச்சா தான் உண்மை வெளியே வரும் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி இழுத்துக்கிட்டு போயிடுறாங்க.
ஸ்டேஷனுக்கு கையும்
களவுமா பிடிபட்ட அந்த லேடி ரவுடி இவங்களையும் கூட்டிட்டு போய் பஸ் கண்ட்ராக்டர் டிரைவர் இவங்களையும் வர சொல்லி பஸ்ல பொருத்தப்பட்டிருந்த கேமரா மூலமா இது எல்லா உண்மைகளையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறமா பின்னாடி யார் இருக்கான்னு அடிச்சு விசாரிச்சு பார்க்கும்போது அந்த பக்கம் குருபரன் இன்ஸ்பெக்டரும் இந்த பக்கம் வைஜெயந்தி ஐபிஎஸும் இருக்காங்க.
அடி சண்முகம்
கேட்குறாங்க கேள்வி, நீங்க இது பொதுமக்களுக்கு செய்யற சேவையான்னு கேட்கும்போது வைஜெயந்தி ஐபிஎஸ் தலை குனிஞ்சு நிக்கிறாங்க.
வை
என்னம்மா என் ஊர்ல வந்து கேஸை பிடிச்ச நேர்மையான அதிகாரியா நீ, ஒழுக்கம் தவறுன பையனுக்கு நீ சப்போர்ட் பண்றதா நினைச்சு என் தங்கச்சியை வேர்ல திருட்டு பழிய சுமத்தி என் தங்கச்சியை இப்ப லாக்கப்ல வச்சிருக்கியே, பழி வாங்குற நோக்கத்தோடு தானே நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணுன, மேல் அதிகாரி இங்க வருவார், அவருக்கு நீ பதில் சொல்லியே ஆகணுங்கிறாங்க சண்முகம்.
திருட்டு உனக்கு ஆதாரத்தோட
நிரூபிச்சிருக்கேன், இதுல இருந்து நீ தப்பிக்க முடியாதுன்னு சண்முகம் அப்படியே வளைச்சு பிடிச்சுக்கிறாங்க. வைஜெயந்தி எதுவும் பேசாம தலை குனிஞ்சு நிக்கிறாங்க.
மேலதிகாரி.
அதிகாரியும் வர்றாங்க, வந்து வைஜெயந்தியை கண்டிச்சு அவங்களுக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க. இப்ப திரும்ப திரும்ப வைஜெயந்தி புது எதிரியா முளைச்சிக்கிட்டு வராங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.